மக்கள் தீர்ப்பு தான் மகேசன் தீர்ப்பு அந்த தீர்ப்பை இந்த கேள்விக்கு பதில் தரும் வடியில கனமில்லை வழியில எங்களுக்கு பயம் இல்லை தேமுதிக எப்படியாப்பட்ட கட்சி என்பதை தமிழக மக்கள் அறிவாங்க உலகம் முழுவதும் இருக்கும் தமிழர்களும் மக்களுக்கும் தெரியும் அந்த கூட்டணியை தான் இந்த முறை தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அமைப்போம் என்பதை மீண்டும் இந்த நேற்று நயினார் நாகேந்திரன் சொன்னது கேட்டிங்களா எடப்பாடியார் அண்ணன் எடப்பாடியார் சொன்னதை கேட்டிங்களா அண்ணன் எடப்பாடியார் ஸ்டேட்மெண்ட்டு கேட்டிங்களா அதே போல பாஜகவின் தலைமை தலைமையில் இருப்பவர் நயனார் நாகேந்திரன் அவர் சொன்னதையும் நீங்க கேட்டிங்க அதிமுகவின் தலைமை அண்ணன் எடப்பாடியார் சொன்னதையும் நீங்க கேட்டிருக்கீங்க அதே போல் திமுகவில் அமைச்சர் ஏவாவேலு கொடுத்த அந்த பேட்டியும் நீங்க தான் எடுத்து போட்டுருக்கீங்க எனவே அவங்க மூணு பேர் மெயின் தலைமையில் இருக்கிறவங்களே இது வரைக்கும் நாங்க எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தலை என்று சொல்லும் பொழுது பத்திரிகையாளர்களாகிய உங்களுக்கு மட்டும் யார் வந்து ரெண்டு பக்கம் பேசுறாங்க ரெண்டு பக்கம் பேசுறாங்க என்ற பொய்யான தவறான செய்தி யார் சொல்றாங்க என்பது எனக்கு தெரியல ஏன்னா அதுக்கு நான் சொல்றத விட அதுக்கு உரியவர்களே அதுக்கு பதில் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க நீங்க ஒரு கேள்வி கேட்கறீங்க அதுக்கு பதில் அண்ணன் எடப்பாடியார் சகோதரர் நயினார் நாகேந்திரன் அதே போல அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் கொடுத்திருக்காங்க மாவட்ட செயலாளர்கள் எங்க நிர்வாகிகள் தொண்டர்கள் எந்த கூட்டணியை விரும்புகிறார்களோ அந்த கூட்டணியை தான் இந்த முறை தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அமைப்போம் என்பதை மீண்டும் இந்த நல்ல நல்ல உறுதியாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் எப்ப கூட்டணி அறிவிப்பீங்க என்று அடுத்த கேள்வி நீங்க கேப்பீங்க உண்மையில் என்ன இந்த கேள்வி கேட்க வேண்டியது எங்கள் மாவட்ட செயலாளர் கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் தான் அவங்களே கூலா இருக்காங்களே அவங்களே ஹாப்பியா இருக்காங்க அவங்களே நம்பிக்கையோட இருக்காங்க அப்படி இருக்கும்போது பத்திரிகையாளர்களுக்கு மட்டும் ஏன் இந்த அளவு அப்படியே டெய்லி வந்து கேட்ட கேள்வியே கேட்கறீங்க எனக்கு தெரியல இது தேமுதிக எங்க கட்சி என்ன டிசிஷன் எடுக்கணும் எப்ப அறிவிக்கணும் என்பதை

தாமதம் எல்லாம் உங்கள் கற்பனைக்குட்பட்டது தேமுதிகை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம் உறுதியாக இருக்கிறோம் அதனால உரிய நேரத்தில் எங்களுடைய அறிவிப்பை நாங்கள் தெரிவிப்போம் என்பதை மீண்டும் நான் சொல்றேன் மூணாம் தேதி மாவட்ட செயலாளர் மீட்டிங் நான் சொல்லவே இல்லை நீங்களா ஒரு செய்திய போட்டுட்டு அது நான் சொன்னதா கருத்து சொல்றது முதல்ல தப்பு எங்க எங்க நான் சொன்ன வந்து மாவட்ட செயலாளர் மீட்டிங் நான் எங்க சொன்னேன் நான் சொல்லவே இல்லை நீங்களா ஒரு செய்தி போடுறீங்க நீங்களா அதுக்கு ஒரு பதில் சொல்றீங்க பல முறை உங்களுக்கு நான் சொல்லிட்டேன் தலைமை கழகம் அறிவிக்கும் அதிகாரப்பூர்வ அறிவுக்கு மட்டுமே உறுதியானது இறுதியானதுன்னு நீங்க ஒவ்வொரு நாள் நீங்க உங்க கற்பனைக்கு ஏற்பட்ட பகுதி செய்தி போட்டுக்கிட்டு இருக்கீங்க ஸோ அதுக்கெல்லாம் வந்து நான் டெய்லி உட்காந்து பதில் சொன்னேன்னா என்ன இருக்கு அதனால வெயிட் பண்ணுங்க கூலா இருங்க ஹாப்பியா இருங்க நாங்களே கூலா இருக்கோம் நீங்க ஏன் டென்ஷன் ஆகுறீங்க அதனால பாருங்க எங்க நிர்வாகிகளாம் ஹாப்பியா இருக்காங்க அவங்களே உறுதியா இருக்காங்க ஸோ உரிய நேரத்தில் உரிய அறிவிப்பை உங்களுக்கு தெரிவிப்போம் வேற ஏதாவது கொஸ்டின் தேமுதிக உலகம் முழுவதும் இருக்கும் தமிழர்களும் மக்களுக்கும் தெரியும் அந்த கருத்தை சொன்னவர் எப்படியாப்பட்டவர் என்பதும் மக்களுக்கு தெரியும் அதனால அவங்களுக்கு எல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது எனவே தேமுதிக ஒரு கண்ணியமான கட்சி கேப்டன் அவர்களால் உருவாக்கப்பட்ட கட்சி இன்னைக்கு இருபத்தி ஆறாவது ஆண்டு அவர் அறிமுகப்படுத்திய கொடி நாள் இந்த நல்ல நாள் ஹாப்பியான செய்தியை தான் பேசணும்னு நினைக்கிறேன் எனவே யாருடைய கருத்தும் எங்களை எந்த வகையிலும் பாதிக்காது ஏன்னா வழியில கனமில்லை வழியில எங்களுக்கு பயம் இல்லை அதனால அவங்க அவங்க கருத்து அவங்க அவங்களுக்கு உட்பட்டது அதற்கு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது நாங்கள் அனைவர் மீதும் மரியாதை வச்சிருக்கோம் நாங்க கண்ணியமாக எங்கள் கேப்டன் எங்களுக்கு வழிகாட்டியபடி அந்த கண்ணியத்தோடு தான் எங்கள் கழகத்தை வழி நடத்துவோம் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமை பண்றாங்க நான் இது வரைக்கும் பேசுறது நீங்க கேட்கவே இல்லைன்னு நினைக்கிறேன் நான் தான் பல நாள் அதை சொல்லிட்டு இருக்கேன் அப்படி அமைந்தால் நல்லது என்பதுதான் என்னுடைய கருத்து எல்லாருடைய கருத்தும் அதனால வந்து எப்படி வரப்போகுதுன்றதை கணிக்கவே முடியாது அப்படி அமைந்தால் அந்த உரிமை எல்லாருக்கும் பகிர்ந்து அளிக்கும் போது நல்லது ஒரு மாற்றம் இருக்கும் தமிழ்நாட்டில் என்பது கருத்து ஆனால் தேர்தல் முடிவுகள் தான் மக்கள் என்ன முடிவு எடுக்கிறார்களோ அதுதான் இதற்கான பதிலாக இருக்குமே ஒழிய இன்னைக்கு நாம் அதை பற்றி பேசுவது எல்லாமே ஏசி எங்களுக்கு நான் பதில் சொல்வது மாதிரி ஆயிரும் அவர் கருத்தை அவர் சொல்லி இருக்காரு அதை நான் என்ன பார்க்க முடியும் நாங்க என்ன சொல்றோம்னா அப்படி வந்தால் நல்லது என்பதால் நான் இன்னைக்கு இல்ல என்னுடைய பிரச்சாரத்துல இருந்தே அதை சொல்லிட்டு தான் இருக்கேன் அதனால பார்ப்போம் மக்களே இறுதி எஜமானர்கள் மக்கள் தீர்ப்பு தான் மகேசன் தீர்ப்பு அந்த தீர்ப்பை இந்த கேள்விக்கு பதில் தரும் உறுதி பண்ணலன்னு சொல்லுவோம் அறிவிக்கிறோம் அதற்கு தான் எங்கள் நிலைப்பாடு என்ன என்பதை உங்களுக்கு சொல்ல முடியும் இதுவரைக்கும் யார் எந்த தொகுதியில போட்டி போட போறோம் யாருக்குமே தெரியாது அவங்கவுங்க விருப்பத்துக்கு திருப்பமனையில் அந்தந்த தொகுதிக்கு அந்தந்த எங்க நிர்வாகிகள் எழுதி கொடுத்திருக்காங்க அதனால கூட்டணி முடிவானோ